வீட்டுக்கு முன்னாடி திராட்சை செடி வச்சு அதை பந்தலை போட்டு ஏற்றி விட்டுருக்குறேங்க. போன வாரம் ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததால் தகரத்துலேருந்து வடிஞ்ச தண்ணி பார்த்திங்கன்னா இந்த வேரில் உளுந்து உளுந்து மண்ணை அரிச்சு போடுச்சுங்க. அதனால் இப்போ தண்ணி விட்டோம்னா தண்ணி உள்ளே நிற்கிறது இல்லைங்க, வெளியிலேயே போயிடுது. சரி, இதுக்குள்ளே கொஞ்சம் மண்ணையும் கொட்டி விட்டு சுற்றியும் ஒரு பாத்தியாட்டம் மண்ணை போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்ஜட்டி மண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த உள்ளேயும் கொஞ்சம் கொட்டி விட்டுட்டுங்க. அதை சுற்றியுமே அப்படியே பாத்தியாட்டம் போட்டு விட்டுட்டேங்க. ஒன்று தண்ணி விட்டோம்னா பார்த்திங்கன்னா உள்ளேயே அப்படி நின்றுக்குங்க. இந்த வேலையை முடிச்சு போட்டு சரி அப்படியே தோட்டத்துக்குள்ளே போய் காய் ஏதாவது இருந்துன்னா பொறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளே போனோங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வானம் பார்த்தீங்கன்னா கருக்கட்டின மாதிரி தான் இருக்குதுங்க. மழை வருமா என்னன்னு தெரியலிங்க. கூம்பு வரைக்கும் இப்படி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. கூம்பு முடிஞ்சது மழை விடுன்னு நினைக்கிறேங்க. புடலங்காய் வருங்க, அந்த கம்பு வேலிக்கு அந்த சைடு தொங்கிட்டு இருக்குது. அதை பொறிச்சிக்கலாங்க. அதை பொறிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி இருக்குதுங்க. முள்ளங்கி ஒரு 2-3 மட்டும் பிடிங்கிக்கலான்னு சொல்லி போனேங்க. சமையலுக்கு தேவையானது அப்பப்போ வந்து பிடிங்கிறதுங்க. அதிகமாக பிடுங்கி வச்சாலும் வேஸ்ட்டாக போயிருங்க. சரி ஒரு 2 மட்டும் பிடிங்கலன்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே எலுமிச்சங்கன்று இருக்குதுங்க. விதை போட்டு வளர்ந்த செடிங்க. இதுதான் முதல் டைமு காய் பிடிச்சிருக்குதுங்க. ஒரு 2 வளம் பார்த்திங்கன்னா பழுத்து இருக்குதுங்க. பழமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தான் இருக்குதுங்க. அந்த 2 பழத்தையும் பொறிச்சிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த வேப்பங்கொம்பு மேலே ஏறி இருக்கிற புடலங்காயிலெல்லாம் ஒரு 4-5 காய் மேலே இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து இன்னொரு 5-6 நாள் கழித்து பொறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா செங்கீரைங்க. அதுலேருந்தும் கொஞ்சம் கீரை பொறிச்சிக்கலாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க பொறிச்சேன். அதுக்குள்ளே பாருங்கள் எப்படி அருமையாக வளர்ந்துருக்குதுன்னு. அதுலேயும் கொஞ்சம் கீரை மட்டும் பொறிச்சிக்கிட்டு ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. ஒரு கையளவுக்கு மட்டும் பொறிச்சிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்தில் ஓட்ட சிறகவரைங்க, சிவப்பு சிறகவரைங்க. இதுதான் முதல் முறையாக அறுவடை பண்ணுறேங்க. இந்த சிறகவரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா இலசாக இருக்கும்போதே உரிச்சிடணுங்க. அதாவது பிஞ்சு காயாக இருக்கும்போதே உரிச்சிடணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. அதுலேயும் கொஞ்சம் காய் இருந்துச்சுங்க, அதையும் பொறிச்சிக்கிட்டேங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கிறேன்னு பார்த்திங்கன்னா சிறகவரை, ஒரு புடலங்காய்ங்க, 2 எலுமிச்சம்பழம், அப்புறம் 2 முள்ளங்கி, ஒரு கைப்பிடி அளவு செங்கீரைங்க.